That's
இலங்கையைச் சுற்றி நாற்பத்தைந்து நாட்களில் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதனை படைத்த பேருவளையைச் சேர்ந்த ஷஹ்மி ஷஹீத் நேற்று புதன்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தார். இவர் தனது கிராமமான பேருவளையில் இருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து நாட்டின் கரையோரத்தைச் சுற்றி ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த சாதனையை பதிவு செய்துள்ளார்.
ඔක්කොම ටූරිස්ට් සයිට් දන්නවා ඇති දැන්. ඔව්.
அதன்போது பேருவளையில் ஆரம்பமான தனது பயணம் அம்பலாங்கொடை, விரிஸ்ஸ, ஹிரிகட்டிய, ரன்ன, ஹம்பாந்தோட்டை
දෙන්න.
பிரசிடென்ட்டோட தான் நாங்கள் வந்துருச்சு சார்.
வழியாக வெல்லவாய, மொனராகலை, சியம்பலாண்டுவ, பொத்துவில், நிந்தவூர் ஊடாக நடந்து செங்கலடி, நிலாவளி, Mullaitivu, Paranthan, Paruthithurai, Chunnakam, Mannar, Medawachchi, Anuradhapura ஊடாக புத்தளம், மாரவில, நீர்கொழும்பு, கொழும்பு ஆகிய முக்கிய
ரணில் சாரோட எங்களுக்கு எங்களோட பயணம் போனதுக்காண்டி ஒரு அங்கீகாரம் வந்துருச்சு. சாரோட இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருந்து ஒரு விளக்கு எடுக்கணும்னு சொல்லுது உண்மையிலே சந்தோஷம். Thank you so much sir.
කොහෙන්ද පටන් ගත්තේ?
நகரங்களை கடந்து பேருவளைக்கு திரும்பினார். அந்த நடைப்பயணத்தின் மூலம் இலங்கை அமைதியானது என்பதையும் எந்தவொரு நபரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நாட்டில் பயணிக்க முடியும் என்பதை உலகுக்கு எடுத்துரைப்பதே அவரது நோக்கமாக இருந்தது என தெரிவித்தார்.
දැන් අරක භෝජනයක් ඔක්කොම ටූරිස්ට් සයිට් දන්නවා ඇති දැන්.
மேலும் இந்த பயணத்தின் போது சமூக வலைதளங்கள் மூலம் தான் பயணிக்கும் இடங்களை பார்வையாளர்களுக்கு தெரிவிக்கவும் நடவடிக்கை எடுத்தார். இதன் காரணமாக இலங்கையில் உள்ள அழகான சுற்றுலா தலங்கள் குறித்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏராளமான மக்களுக்கு தெரியப்படுத்தவும் அதன் மூலம் இலங்கையின் சுற்றுலாத் துறைக்கு அதிக விளம்பரத்தை பெற்றுக் கொடுக்கவும் முடிந்தது.
பிரசிடென்ட்டோட தான் நாங்கள் வந்துருச்சு சார். ரணில் சாரோட எங்களுக்கு எங்களோட பயணம் போனதுக்காண்டி ஒரு அங்கீகாரம் வந்துருச்சு. சாரோட இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருந்து ஒரு விளக்கு எடுக்கணும்னு சொல்லுது உண்மையிலே சந்தோஷம். Thank you so much sir.
இச்சந்திப்பில் குறித்த சாதனை இளைஞனின் அர்ப்பணிப்பு மற்றும் திறமையை பாராட்டிய ஜனாதிபதி அவருக்கு விசேட நினைவு பரிசையும் வழங்கினார்.
කොහෙන්ද පටන් ගත්තේ?
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு எதிர்வரும் காலங்களில் அவரின் செயலூக்கமான பங்களிப்பை பெற்றுக் கொள்ளவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඔක්කොම ටූරිස්ට් සයිට් දන්නවා ඇති දැන් කෝස්ටල්. ආ?
ලංකාවේ ටූරිසම් එක ටාගට් කරලා තමයි ලංකාව මේක පෙන්නන්න තමයි මම ගියේ.
ඔව්.
ඉතින් මෙයා බලාපොරොත්තු වෙනවා ඒ ටූරිසම් පැත්තෙන් එහාට මොකක් හරි ඒ ගැන
කරලා දෙන්න.
ஒரு அங்கீகாரம் ஜனாதிபதி பிரசிடென்ட்டோட தான் நாங்கள் வந்துருந்துருச்சு சார். ரணில் சாரோட எங்களுக்கு எங்களோட பயணம் போனதுக்காண்டி ஒரு அங்கீகாரம் வந்துருச்சு. சாரோட இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருந்து ஒரு விளக்கு எடுக்கன்னு சொல்லுது உண்மையிலே சந்தோஷம். Thank you so much sir.